எனது கவிதைகளில் அடுத்த கவிதையாக ஆபத்தானவள் நீ. குளம் நிறைய பூக்களாய் உனது பேச்சுக்களால் என் மனது நிறைந்துதான் உள்ளது. நினைவுகளை மீட்டும் வேளையில் அத்தனை அழகாகவும் ஆனந்த மனம் பரப்பும் பேச்சுக்களாகவும். எப்படித்தான் உன்னால் முடிகிறதோ? கடற்கரையில் நிறைந்துள்ள மணல் பரப்பாக உன் நினைவுகளால் என்னை நிரப்பிக் கொள்கிறாய். எப்படித்தான் உன்னால் முடிகிறதோ? கடற்கரையில் நிறைந்துள்ள மணல் பரப்பாக உன் நினைவுகளால் என்னை நிரப்பிக் கொள்கிறாய். ஆனாலும் நீ ஆபத்தானவள்தான். உன் நினைவுகளே என்னுள் நிறைந்துள்ளன. உன் நினைவுகளே என்னுள் நிறைந்துள்ளன. குடுவையில் உள்ள மணலாக என் நினைவை நான் நிரப்பிக்கொள்ள இடமற்று. உன் நினைவுகளே என்னுள் நிறைந்துள்ளன. குடுவையில் உள்ள மணலாக என் நினைவை நான் நிரப்பிக்கொள்ள இடமற்று. ஆபத்தானவள் தான் நீ. உன் நினைவுகளே என்னுள் நிறைந்துள்ளன. குடுவையில் உள்ள மணலாக என் நினைவை நான் நிரப்ப இடமற்று. நன்றி, வணக்கம். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள். Thank you for watching. Thank you.